அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நேற்று புதிதாக உயிரிழந்த சகோதர சகோதரிகளுக்காக உலகெங்கும் நடக்கின்ற போராட்டத்தில் தங்களையும் சேர்த்து கொண்டிருக்கின்ற Queen Mary's University United Kingdom, அதே போல் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தில் இருக்கின்ற புதிதாக சேர்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள், கலைஞர்கள், இவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த மக்களுடைய போராட்டமும் பெருந்தன்மையும் மனிதம் இன்னும் இந்த மண்ணிலே மடிந்து விடவில்லை என்பதை மிகவும் தெளிவாகவே நமக்கு எடுத்து காட்டுகிறது. அடுத்து நேற்று ஜபாலியா என்ற ஒரு பெரிய வல்லரசுக்கும் அதே போல் அல் ஜைத்தூன் என்ற ஒரு பெரிய மாநாட்டுக்கும் ஹமாஸுக்கும் இடையே பெரும்போர் நடந்திருக்கிறது. இந்த பெரும்போரில் நேற்று மிகவும் அதிகமாக அதிக வேகத்தோடு செயல்பட்டவை இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் தான். ஏனென்று சொன்னால் ஹெலிகாப்டர்களுக்கு ஓய்வில்லாமல் அங்குமிங்கும் பறந்து கொண்டு இருந்தன. கேட்டபோது போராளிகள் குழுக்கள் நிறையவே ஹெலிகாப்டரை அனுப்புகிறார்கள், ஏனென்றால் நாங்கள் நிறையவே தீனி போட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் வருகின்ற பத்திரிகைகள் very serious security event in Gaza, இப்படி தான் ஒரு செய்தி. அதாவது காசாவில் மிகவும் பெரியதொரு பாதுகாப்பு நிகழ்வு நடந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு இஸ்ரேலிய அரசாங்கம் எங்களை இதற்கு மேல் தகவல்கள் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பொதுவான ஊடகங்கள் அங்கே சென்று 621 பேர் நேற்று அல் ஜைத்தூனில் ஒரே அடியாக வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அள்ளி செல்வதற்காகத்தான் இந்த ஹெலிகாப்டர்கள் இவ்வளவு வேகமாக வந்து போய் கொண்டிருக்கின்றன என்று பீதியை கிளப்பியவுடன், உண்மையை சொன்னவுடன் இஸ்ரேலில் இராணுவத்தில் சிலர் தங்களுடைய பெயரை சொல்லாமல், அது உண்மைதான், ஆனால் இப்பொழுது ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸும் அங்கே வந்திருக்கிறது என்று சொல்லி சமாளித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு தொற்று நோயும் பரவி கொண்டு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். தொற்று நோய் உங்களுக்கு மட்டும்தான் வரும் என்பதுதான் இப்பொழுது ஆச்சரியமான செய்தி. ஆக நேற்று இந்த பெரிய அடிக்கு பிறகு அவர்கள் அல் ஜெய்தூனில் இருந்தே பின்வாங்கி விட்டார்கள். இது மூன்றாவது முறையாக ஜெய்தூன் பகுதியிலிருந்து இராணுவம் பின்னோக்கி போகிறது. அப்போ எப்படி போனாங்க அப்படிங்கிறதை விளக்கத்தையும் மிடில் ஈஸ்ட் மானிட்டர், அல் மயாதீன் போன்ற பத்திரிகைகள் நமக்கு சொல்லுகின்றன. அவர்கள் திருப்பி போவதற்கு அவகாசம் இல்லாத அளவுக்கு அடி விழுந்து கொண்டே இருந்தது. கடைசியில் ஆர்டிலரி செல்லிங், அதாவது வான்வெளி விமானங்களை அனுப்பி தொடர்ந்து குண்டு போட்டுக்கொண்டே அவர்களுக்கு பாதை அமைத்து கொடுத்தார்கள். அதன் மூலம் அவர்கள் ஓடி வந்து நெட்சாரிம் என்ற அந்த ஆக்சிஸ் இல்லை அந்த கூட்டு ஜங்ஷனில் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அதன் பிறகு அவர்கள் இஸ்ரேலுக்கு வந்தார்கள் என்று பின்வாங்கியவர்களை பற்றி சொல்லுகிறது. மற்றவர்களை எல்லாம் அந்த ஹெலிகாப்டர்கள் வந்து புரக்கி சென்றன. இந்த ஹெலிகாப்டர்களை அடிச்சிடலாம் ஈஸியாக, ஆனால் போராளிகளுக்குள்ளே அதை அடிப்பதில்லை. எப்போவுமே ரெஸ்கியூ டீமை வந்து தாக்குவதில்லை என்பது ஒரு யுத்த நெறிமுறைகளில் ஒன்று. ஆக நேற்று ஒரு சீரியஸ் செக்யூரிட்டி ஈவெண்ட்டுங்கிறது இங்கே ஜெய்தூனில் நடந்தது மட்டுமல்ல, ஜபாலியாவில் உலகமகா யுத்தம், மூணாவது யுத்தம்னு சொல்லுவதா நாலாவது யுத்தம்னு சொல்லுவதான்னு தெரியல. நிறைய, அதாவது இஸ்ரேலிய ஊடகங்களே 60 பேர் அங்கே காயப்பட்டார்கள், இறந்தவர்களும் காயம்பட்டவர்களும் 60 பேர் என்று சொல்லுகின்ற ஒத்துக்கொள்ளுகின்ற அளவுக்கு நேற்று பயங்கரமான தாக்குதல். மெர்காவா டேங்க் அத்தனையும் அடிக்கின்ற பொறுப்பை நமது பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல் குத்ஸ் பிரிகேடு எடுத்துக்கொண்டிருக்கிறது. நேற்று எத்தனை எண்ணம் நின்று எண்ணியது என்ற எண்ணிக்கையை எண்ண முடியாத அளவுக்கு 13-14 மெர்காவா டேங்குகளை அடித்திருக்கிறார்கள். அவை நெருப்பிட்டு ஒரு பெரிய சுடர் போல எரிகின்றன. அடுத்து ரஃபா. இந்த ரஃபாவில் தான் உலகமே இருக்கிறது என்று சொன்னார்கள். ரஃபாவில் தான் யஹ்யா சின்வார் இருந்தார். நாங்கள் கனவுல கண்டோம், ஆனால் கண்ணை முழிச்சு பார்க்க முன்னாடி அவர் வெளியூர் போயிட்டாருன்னு நேற்று சொன்னாங்க. இப்போ ரஃபாவில் வாங்குற அடிக்கு அளவே கிடையாது. ரஃபாவில் ஏன் வந்தோம் என்று ஆகிவிட்டார்கள். நிறைய ரஃபாலையும் இந்த குறிப்பாக 4 மெர்காவா டேங்க் அடிச்சிருக்காங்க. ட்ரூப்ஸ் எல்லாம் அள்ளிட்டு வரக்கூடியவங்களை அடிச்சிருக்காங்க. ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க நேற்று ரஃபால. அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் சுரங்கப்பாதைகள் எங்கே தான் இருக்கிறது, அந்த சுரங்கப்பாதையின் நடுவிலே யஹ்யா சின்வார் இருக்கிறார் என்று மிக ஆழமாக தோண்டி பூமியை தோண்டி கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு பாலஸ்தீனத்தில் உள்ள ஒரு முஜாஹித் அப்படி தலையை காட்டியிருக்கான். ஆகா, நம்ம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் என்ற எண்ணத்தில் அவர்களுடைய இன்ஜினியரிங் ட்ரூப் ஃபுல்லாக உள்ளே இறங்கியிருக்காங்க ஒரே அடி.
அவ்வளோ வரும் போய் சேர்ந்துட்டாங்க. அது ஒரு பயங்கரமான பூபி ட்ராப்புங்கிறாங்க. அதாவது அந்த பொறியில் இவர்கள் தவறாமல் சிக்கிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் எப்படியாவது நாங்கள் அந்த சுரங்கப்பாதைகளை தோண்டி விடுவோம், அழித்து விடுவோம், அங்கே யஹியா சின்வர் இருக்கிறார் என்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நேற்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் எழுதும்போது என்ன சொல்லுகின்றன என்று சொன்னால், யஹியா சின்வர் பூமிக்கு அடியில் இருந்துட்டு யுத்தத்தை ரொம்ப அழகாக நடத்துகிறார். நெதன்யாகு ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அமர்ந்து கொண்டு அவனால் அவ்வளவு படையும் ஆயுதமும் அமெரிக்காவினுடைய உதவிகளையும் வைத்து கொண்டு கூட ஒழுங்காக இந்த யுத்தத்தை நடத்த முடியவில்லை என்று கிண்டலும் கேலியுமாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இப்போ யஹியா சின்வர் தான் மிகப்பெரிய ஹீரோவாக அங்கே இருக்கிறார். அடுத்தால இந்த ஜபாலியா நார்தன் இஸ்ரேலில் தான் இருக்கு. இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலிய மக்களும் தெருவில் இறங்கி போராடுபவர்களும் சொல்றாங்க, போன உடனே நாங்கள் நார்தன் காசாவை, நார்தன் இஸ்ரேலில் நார்தன் காசாவை கைப்பற்றி விட்டோம், வடக்கு காசா எங்களுடைய கைகளில் இருக்கிறது என்று சொன்னீர்களே, இப்பொழுது என்ன ஆனது? இப்பொழுது அங்கிருந்து தானே பிணங்கள் அதிகமாக அள்ளி வர வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. ஜெய்தூன் பகுதியில் நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, ஜபாலியாவில் நீங்கள் வெளியே வந்துக்கிட்டீங்களா இல்லையான்னு தெரியல அப்படின்னு எழுதிட்டு பத்திரிகைகள், அதாவது பெரும்பாலும் இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய ஹரஸ் போன்ற பத்திரிகைகள் என்ன கேட்கின்றன என்று சொன்னால், நீங்கள் முதலில் வாங்கியது நார்தன் காசாவில், அதாவது வடக்கு காசாவில் பயங்கரமான அடி. இப்பொழுது எங்களுக்கு ஒன்று தெரிகிறது, அவர்கள் ரீக்ரூப் ஆயிட்டாங்கிறது மட்டுமல்ல, அவர்கள் திரும்பியும் ஒன்றிணைந்து கொண்டார்கள் போராளிகள் குழுக்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் புது ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் புது யுக்திகளை கையாளுகிறார்கள். அதனால்தான் பழைய யுத்தத்துக்கு, அது அக்டோபர் 7க்கு பிறகு நடந்த யுத்தம் அளவுக்கு அங்கே அவர்களால் யுத்தம் செய்ய முடிகிறது. இந்த ஓல்டன் டேஸ்ன்னு சொல்றாங்க, யுத்தம் செய்ய முடிகிறது, அத்தோடு உங்களை கொத்து கொத்தாக பணமாக ஆக்க முடிகிறது என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் ஓயாத ஒப்பாரி வைக்கின்றன. நேற்று மிகப்பெரிய சண்டை இஸ்ரேலிய அந்த இராணுவ அமைச்சரகத்தில், அது எப்படின்னா எல்லா பத்திரிகை என்ன எழுதுனா, இஸ்ரேல் ஒரு 8வது முனையில் ஒரு யுத்தத்தை தொடங்கி இருக்கிறது. அந்த யுத்தம் நெத்தன்யாகுக்கும் கேலண்டுக்கும் நடக்கிறது. கேலண்ட் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு, ஹாஸ்டேஜஸை கொண்டு வா, ஹெரிடிம் சொல்லக்கூடிய அந்த ஆர்த்தடாக்ஸ் பழமைவாத யூதர்களை நீ வந்து யுத்தத்தில் போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சட்டம் கொண்டு வான்னு சொல்லியிருக்காரு. நெத்தன்யாகு அவருக்கு முன்னாடி எழுந்திருச்சு பேசி, நமக்கு இப்போ அதெல்லாம் பேச்சல்ல, இப்போ கம்ப்ளீட் விக்டரின்னு சொல்லியிருக்காரு, அதான் முழு வெற்றி என்று சொல்லியிருக்கிறார். உடனே கேலண்டு முழு வெற்றிங்கிறது இந்த இதுல இருக்காது, அப்போ நம்ம அழைத்து செல்லப்பட்ட அந்த ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களை நாம் இந்த மக்களுக்கு கண்ணிலே காட்ட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வாதத்தை எதிர்க்கட்சி தலைவர் லேபிடும் அதை முன்மொழிந்திருக்கிறார்கள். ஆக இப்போ இதுக்கடையில் இவ்வளோ யுத்தம் பலமாக நடந்துகிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுக்கு உள்ளால வாழக்கூடிய கிராமத்தை சார்ந்த மக்கள் அஸ்வா அண்ட் ஹெராயத்துள்ள ரெண்டு இடங்கள்ல ஒரு பெரிய ஊர்வலத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பாலஸ்தீன கொடியோடு. அதை எல்லாரும் போடும்போது மிகவும் மெய்சில் இருக்க வைக்கக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. பேரழிவு நாள் அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் டே, பாலஸ்தீன மக்களுக்கு நக்பான்னு சொல்லுவாங்க, பேரழிவு நாள். ஏன்னா அதில் தான் 7,50,000 பேர் அங்கிருந்து குடிபெயர்ந்தார்கள். ஆனால் புள்ளி விவரத்தை வைப்பதில் இந்த பாலஸ்தீனியன் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பாராட்டணும். எத்தனை மரங்களை இவர்கள் அழித்தார்கள் என்ற கணக்கு வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஜெய்தூன் மரத்தினுடைய மரம் எத்தனை வெட்டி போட்டார்கள் என்பதையும் கணக்கு வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த வில்லேஜில் இந்த ஊர்வலம் நடந்த உடனே எல்லாருமே அதிர்ந்து போய்விட்டார்கள். அந்த மக்கள் 76 ஆண்டுகள் ஆகியும் அவர்கள் உணர்வு இழக்காமல் இருக்கிறார்கள். அந்த ஊர்வலத்தில் வைத்த மிகப்பெரிய கோஷம் இப்ப நக்பா உங்களுக்கு, கவனிக்க வேண்டும், நக்பா உங்களுக்கு, அதாவது பேரழிவு உங்களுக்கு தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ரஃபாவில், ஜபாலியாவில், அல் ஜைத்தூனில் வாங்குகிற அடியும் விழுகின்ற பிணங்களும் அதை உண்மைப்படுத்துகின்றன. அடுத்து நேற்று வரைக்கும் 35,233 பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள். 79,141 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இறந்தவர்களில் 15,000 பேர் குழந்தைகள் என்பது கவனிக்கத்தக்கது. ஏற்கனவே 19,000 குழந்தைகள் அனாதையாக அங்கே வாழ்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரிஞ்ச செய்தி. பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாதி இப்போ ஒரு வேலையை செய்கிறாங்க. ஏன்னா நான் அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் வந்துன்னா அதை பிடிச்சி வச்சுக்கிடக்கூடிய ஒரு டாக்டிஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த டாக்டிஸ் வந்து வேற வேற மாறி போய்கிட்டு இருக்குங்கிறது மிகப்பெரிய உண்மை. ஏனென்று சொன்னால் ஹசன் நசருல்லா தன்னுடைய உரைக்கு பின் Hamas, Palestine Islamic Jihad, Mustafa brigade இப்படி எத்தனை 13 அமைப்புகளுடைய தலைவர்களை சந்தித்து நேற்று மசூரா பண்ணியிருக்கார். நேற்று ஒரு ஆலோசனை குழு கூட்டம் நடந்திருக்கிறது. அதற்கு பிறகு எல்லோரும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இன்னும் புதிய பல டாக்டிஸோட அவர்கள் யுத்தத்துக்கு வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் தனி பாலஸ்தீனத்தை அடையும் வரையும் தங்களுடைய ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம் என்று ஹசன் நஸ்ருல்லா உட்பட எல்லோரும் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். அதில் ஒருவேளை பேச்சுவார்த்தை வந்தால் அதை பேசுவோம். இப்போ பேச்சுவார்த்தைக்கு திரும்பியும் இஸ்ரேல் வாங்குற அடி தாங்க முடியாமல் நேற்று கேரோவுக்கு போயிருக்கணும். கேரோவுக்கு பேச்சுவார்த்தைன்னு போகாமல் எப்படி இதையெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணது, இதையெல்லாம் சமாதானப்படுத்துறேன்னு பேச போயிருக்கானு மானம் கெட்டவனும். அடுத்தது நம்ம ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல். ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் நேற்று எல்லாரும் சொல்கிறாங்க, ரஃபாக்கு போய் 8 நாள் ஆச்சு. இந்த 8 நாளும் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வழக்கமாக தாக்குற தாக்குதலை பட்டியலிட்ட நேரம் இல்லை. அதனால் புதிதாக நடந்த தாக்குதலில் முக்கியமானது எலிக்மா ஏர்பேஸ் என்ற ஏர்பேஸை 50 கிலோமீட்டர் லெபனான்ல இருந்து 50 கிலோமீட்டர் உள்ள ஒரு ஏர்பேஸை அடிச்சிருக்காங்க. அதில் நேற்று தீ எரிஞ்சிருக்கு. இது ரெண்டாவது தடையா. முதல்ல நான் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி சொன்னேன், எரிஞ்ச தீயை அடக்கிறதுக்கு 58 தீயணைப்பு படை வந்த பிறகு முடியலைன்னு. அதே போல் ஒரு தீ இந்த 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பரவி கொண்டே இருக்கிறது. அதை அணைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தால ஒரு இதே அந்த ஏர்ஃபோர்ஸோட இதை கம்ப்ளீட்டாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டது, கம்ப்ளீட்டாக அழித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது லிமான் பேரக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெஸ்ட் கலியில் உள்ள ஒரு செட்டில்மெண்ட்டை அடித்து கம்ப்ளீட்டாக எல்லாரையும் வெளியில் அனுப்பியிருக்காங்க. இஸ்ரேலவர்கள் சொல்லுகிறது, அமித்தை என்ற இடத்தில் 140 வீடுகளை இஸ்ரேல் வந்து லெபனானுடைய தாக்குதல் ஆன்டி ஆர்மர் மிசில்ஸ் வந்து அழித்து விட்டன. இந்த 140 குடியிருப்பு வீடுகள் அல்லது குடியிருப்புகளில் இருந்தவர்கள் நேரடியாக இப்பொழுது டெல்லவிக்கு வருகிறார்கள். அங்கே இடமில்லை. இப்போ நீங்க காசால இருந்து ரஃபால இருந்து கான்யூனிஸ்க்கு ஓடிட்டான், கான்யூனிஸ்ல இருந்து நார்தன் காசாக்கு போயிட்டான், நார்தன் காசால இருந்து சென்ட்ரல் காசாக்கு வந்துட்டான்லாம் பேசும்போது இங்க ஒரு பெருங்கூட்டம் ஏறத்தாழ 7 லட்சம் பேர் டென்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்கான், அகதிகள் முகாமில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்தது ஈராக்கும் சிரியாவும் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்களும் செய்கிறோம் என்று இலியட் நவாட்டிம் பேஸுகளை அடித்திருக்கிறார்கள். இந்த நவாட்டிம் பேஸு ஈரான் கண்டுபிடிச்சு கொடுத்தது. இதாண்டா அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுடைய ரகசிய தளம். இதை அடித்து நிமித்தினா F-16 F-15 பறக்க முடியாது. அங்கதான் அவன் எல்லா பேஸையும் வச்சிருக்கான்னு அதை தொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தால நம்ம அமெரிக்கா வந்து $1 பில்லியன் வந்து இந்த போராளிகள் குழு இந்த இஸ்ரேலுக்கு ஒதுக்கி இருக்கிறது. தரமாட்டேன் தரமாட்டேன். அதுதான் ஹசன் நஸ்ருல்லாவுடைய உரையில் நமக்கு பிடித்த, அதாவது எனக்கு பிடித்த வார்த்தை என்னவென்று சொன்னால், அமெரிக்கா காட்டக்கூடிய பம்மாத்துகளை நீங்கள் நம்பக்கூடாது. அவனுக்கு இந்த அமெரிக்காவுக்கு இந்த இனப்படுகொலையில் தனி ஆர்வம் உண்டு. ஆகவே அவர்கள் உதவி கொடுப்பார்கள், கொடுத்து கொண்டேதான் இருப்பார்கள். அதை நீங்கள் வேறு விதத்தில் சிந்திக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அது சொல்லி வாய மூடுறதுக்கு முன்னாடி $1 பில்லியன் வந்து இந்த கூட்டு இனப்படுகொலைகளுக்காக ஒதுக்கி இருக்கிறார். அடுத்தது நம்மளுடைய துருக்கி வந்து ஹவுத்திஸ் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெட் சீல அமெரிக்காவுடைய மேசன் என்ற வார்ஷிப்பை ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரு டெஸ்ட்ராயர்னு சொல்கிறாங்க, அதை அடித்து உடச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப நாளாக தீனி இல்லாமல் இருந்தாங்க, இப்போ வந்து கிடச்சிது போல தெரியுது. அடித்து உடச்சிக்கிட்டு இது மாதிரி வந்து பாரு ரெட் சீக்கு உனக்கு அடி நிச்சயம்னு 13 நாடுகளை சேர்த்துக்கிட்டு தான் போச்சு அங்கே யார், அமெரிக்காவும் ஆங்கில நாடும். ஆனால் இப்பொழுது அங்கே எல்லா நாடுகளும் பின்ன ஓடிவிட்டன. அமெரிக்கா வந்து வாங்கிட்டு போச்சுது. இப்போ திரும்ப மேசனுங்கிற கப்பலை அடிச்சிருக்காங்க, எங்களையும் அடிச்சிருக்காங்க. அடுத்தால அவங்க வழக்கம் போல உதய்தாங்கிற ஏரியால குண்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி லெபனான்ல ஒரு காருக்கு மேலே இஸ்ரேல் தாக்கிய தாக்குதலில் 2 பேர் சஹீதாக இருக்கிறார்கள் என்ற தகவலையும் லெபனான் செய்திகள் நமக்கு சொல்லுகின்றன. அடுத்தது மிக முக்கியமாக நாம் ஒரு முக்கிய கவனத்தையும் தர வேண்டியது இந்த போராட்டக்காரர்கள். போராட்டக்காரர்கள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வந்து அதனுடைய மாணவர்களோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த பல்கலைக்கழகம் இஸ்ரேலில் எவ்வளவு பணம் ஆராய்ச்சியாகவும் மற்ற ஆயுதம் தயாரிக்கும் இதுலையும் போட்டிருக்கோ அதில் இருந்து நாங்கள் பணத்தை வெளியில் எடுத்துருவோம், நீங்கள் வந்து இப்போ போராட்டத்தை கைவிடுங்கள் என்று. அதனால் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி மாணவர்கள் அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் குயின் மேரி யூனிவர்சிட்டி, ஆங்கில நாட்டினுடைய குயின் மேரி யூனிவர்சிட்டி நேற்று வந்து டெண்டெல்லாம் போட்டான். அங்கே என்னன்னா வேற ஒரு அதிசயமான, அதாவது நமக்கு அதிசயமான செய்தி என்னன்னா, டெண்டெல்லாம் போட்டோன்னா பொதுமக்கள் வந்து குடியேறி நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம், நாங்கள் இங்கே இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் இங்கே இருக்கேன்னு கேம்பஸுக்கு வெளியில மாணவர்கள் டெண்டு போட்டு அமர்ந்திருக்கிறார்கள். இதே நம்ம இதில் என்னன்னா, இந்த மதங்களை எல்லாம் கடந்து இந்த மனித உணர்வுகள் இந்த மக்களிடம் இருப்பது, இதுதான் இந்த பூமியை உடைந்து விடாமல் பாதுகாப்பது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாணவர்களுக்கு என்ன வந்தது, காலம் முழுவதும் அவர்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் முஸ்லீம்களுக்கு எதிராகவும், பாலஸ்தீன முஸ்லீம்கள் மட்டும் இல்லை எல்லா முஸ்லீம்களுக்கு எதிராகவும், அதன் பிறகு இஸ்லாமோபோபியோவை ரொம்ப அழகா ஆரம்ப காலத்திலிருந்தே நடத்தி கொண்டிருந்தது. ஆப்கானிஸ்தானில் 3 தடவை படையெடுத்த நாடு, அந்த நாட்டில் அப்ப என்ன வரலாறு சொல்லப்பட்டிருக்கும், அந்த மக்கள் அந்த மாணவர்கள் இப்பொழுது போராடுகிறார்கள் என்று சொன்னால் மிகவும் மனதுக்கு ஆறுதலை தரக்கூடிய ஒரு இது. அடுத்தால ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ டிகிரி அங்கே வரும்போது ஒரு பாலஸ்தீன் துண்டை போட்டுக்கிட்டாங்களாம், தலையில ஒரு டப்பா வைப்பாங்க பாருங்க, அதுக்கு அந்த தலையில உள்ள தொப்பி பாலஸ்தீன கொடியை அணிந்து அதை வருகிறார்கள். அதை விட முக்கியம் என்னன்னா, இந்த மாணவர்கள் பட்டங்களை வாங்கும்போது கை குலுக்கிறார்கள். யாரெல்லாம் இஸ்ரேல் ஆதரிக்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்களுடைய போராட்டத்தை ஆதரிக்கவில்லையோ, இஸ்ரேல் ஆதரிப்பவர்கள் போராட்ட ஆதரிக்காதவர்கள் ஆசிரியர்கள் கூட கை குலுக்கிறது இல்லை. நேற்று 18 பேராசிரியர்கள் பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில சேர்ந்த அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சேர்ந்திருக்கிறார்கள். அதில் அந்த மாணவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ லிபியாவில் உள்ள மாணவர்களும் சேர்ந்திருக்காங்க, அதை ஸ்டூடெண்ட் பாலஸ்தீனியன் ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு சொல்லி மூமெண்ட்னு சொல்கிறாங்க.
அதை ப்ரோ காசா மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு பதிவுக்காக படித்து காட்டுகிறேன். Even if we are penalised, மாணவர்கள் சொல்கிறாங்க, எங்களை நீங்கள் தண்டித்தாலும் there is still honour standing, honour and standing. எங்களுக்கு இதில் ஒரு கண்ணியம் இருக்கிறது, மனிதத்தை மழிக்க விடாமல் மரணித்து விடாமல் பாதுகாத்த பெருமை இருக்கிறது. நாங்கள் அதற்காக நின்றோம் என்று வரலாறு இனி பதியும், நாங்கள் வரலாறாக வாழ்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். We are standing up for what is right. எது சரியோ அதற்காக நாங்கள் நிற்கிறோம், எங்களை நீங்கள் தண்டித்தாலும் பரவாயில்லை. இந்த போராட்டத்தினுடைய இன்னொரு புது இது என்னன்னா, கிரேட் எஸ்கேப்னு ஆங்கில நாட்டில் ஒரு பெரிய மியூசிக் ஈவெண்ட். அதில் 500 பாடகர்களும் அதை மாதிரி அந்த இசைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்களும் கலந்து கொள்வார்களாம். அதில் நேற்று ஒரு 100 பேர் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். ஏனென்று சொன்னால் அந்த காரணம் தான் ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் அந்த ஈவெண்ட்டை நடத்துறது பார்க்லேஸ் கம்பெனி என்ற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி தான் அந்த மியூசிக் இசை திருவிழாவை நடத்துகிறது. இந்த கம்பெனி இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடிய கம்பெனிகளில் பணம் போட்டிருக்கு. அதான் ஆங்கில நாட்டில் ஆயுதம் தயாரித்து இஸ்ரேலுக்கு அனுப்பி பணம் சம்பாதிக்க பாருங்க. அந்த கம்பெனியில் அந்த கம்பெனிகளில் இந்த பார்க்லேஸ் கம்பெனியும் பணம் போட்டிருக்கனால நாங்கள் அதில் கலந்துக்கிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த உணர்வை நாம் இந்த எவ்வளவு மெச்சினாலும் தகும். இந்த 35,000க்கு மேற்பட்டு உயிரை இழந்தவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. அவர்கள் மறுமை பேற்றை அடைந்து விட்டாலும் துனியாவிலும் அவங்க மோசமாக இல்லை என்பது தெரியும். அடுத்தால இந்த போராட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், நிறைய பல்கலைக்கழகங்கள் இறங்கி வந்து மாணவர்களோடு ஒப்பந்தம் போட்டுக் கொள்கிறது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ பட்டத்தை கொடுத்து தனித்தனியாக மாணவர்களை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னால் பேராசிரியர்களுக்கு கைகளுக்கு முன்னாடி கண்களுக்கு முன்னாடியே பட்டத்தை கிழிச்சு எரிந்து கொண்டு போகிறார்கள். நீங்கள் இனப்படுகொலை தினமும் செய்து கொண்டு இருக்கின்ற, அப்பாவிகளை தினமும் கொலை செய்து கொண்டு இருக்கின்ற ஒரு நாட்டுக்காக வால் பிடிப்பவர்கள். ஆகவே உங்களுடைய பல்கலைக்கழகங்களுடைய டிகிரி எங்களுக்கு தேவையில்லை என்று போகிறார்கள். ஆக பெருகி வரும் இந்த உலக உணர்வோடு பெருகி வரும் இஸ்ரேலுடைய தோல்வி, குவியும் பிணங்கள், இவற்றோடு இந்த யுத்தம் மேற்கொண்டு தொடர்கிறது. இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆகிறதாவானால் அல்ஹம்துலில்லாஹ்.